பிரதர், என்னோட பேர் சுமிங்க. ஐடியா ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்ம நேம் இருக்கும் பிரதர். ஆமா, விளக்கு அட பொறம்போக்குக்கு பிறந்த பொறம்போக்கு. செல்வம் ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ஐடிக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம லைவ்ல ஜாயின் பண்ணிக்கோங்க, நம்ம ஐடியில ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆனால் பேட் கமெண்ட்ஸ் முடிஞ்ச வரைக்கும் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நான் தப்பாக உங்களை நான் பேசினாலோ இல்லாட்டி என்னோட லைவ்ல என்னோட ஷார்ட்ஸில் போய் பாருங்க. நான் மரியாதை தர இல்லாத தனமாக நான் போஸ்ட் போட்டிருந்தா நீங்கள் அந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறது பரவாயில்ல. வேற வேற ஐடியில் வேற மாதிரி போடுறவங்க கிட்ட நீங்கள் தாராளமாக போய் பேசலாம். அதை விட்டு எதுக்கு இங்கே டைம் வேஸ்ட் பண்ணுறீங்க? ஓகே வினோத், ஓகே வினோத், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாப்பிட்டேன் ராசு, நீங்கள் சாப்பிட்டீங்களா ராசு? சீனு என்ன சாப்பிட்டீங்க? கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சில சமயம் மெசேஜ் வந்து தள்ளி போனதுக்கப்புறம் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். தப்பாக எடுத்துக்காதீங்க. படிக்கவே இல்லை. பிரேம் அப்படி நினைக்காதீங்க. அடுத்த கமெண்ட் போடுங்க, நான் கண்டிப்பாக படிக்கிறேன். உங்கள் அம்மா உங்கள் அக்கா தங்கச்சி எப்படியோ அப்படிதான்டா. போடா டேய், போடா போடா. சுரேஷ் எதுக்கு ஸ்பேனர் கேட்குறீங்க சுரேஷ்? சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க அசோக்? எப்படி போயிட்டு இருக்கு ஒர்க்லாம்? நல்லா போதா? ஹாய் அஜித், நீங்கள் தான் லைவ் வர்றதில்ல. மரியாதைத்தனமாக நிறைய கமெண்ட் நான் படிக்கக்கூடாதுன்னு தள்ளலைங்க. பட் அதிகமாக போகும்போது தள் அந்த கமெண்ட்ஸ் அவங்க அதிகமாக பண்ணுறதால தான் படிக்க முடியல. மற்றபடி மரியாதையாக போடுற கமெண்ட்டை படிக்கக்கூடாதுதான் படிக்காமல் இல்லை. உங்கள் பேர் என்னது? வெற்றியின் ரகசியம். ஹலோ செல்வம், சாப்பிட்டாச்சா? ஹெல்த்தை பார்த்துக்குங்க. ஹாய் அலிஷா, சாப்பிட்டீங்களா? ஹாய் எம்ஆர், ஹலோ welcome, எப்படி இருக்கீங்க? ஓகே ஸ்பேனர் போடு. ஹாய் டிஎன்ஆர் ஃபிஷிங், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் தமிழன், ட்ரெண்டிங் தமிழன், எப்படி இருக்கீங்க? இல்லைங்க, நான் ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஹாய் எம்ஆர், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ஹாப்பி ஹலோ, பதில் சொல்வதற்கு நன்றி. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. சொல்லக்கூடாதுன்னு யாருக்குமே நான் இன்னும் பண்ணலை. சம்டைம் மெசேஜ் கொஞ்சம் ஸ்பீடாக போச்சுன்னா என்னால் சொல்ல முடியல, அவ்வளோதான். மற்றபடி யாருக்கும் நான் கமெண்ட் ரிப்ளை பண்ணக்கூடாதுன்னு நினைக்கல. சசிகுமார் ஹலோ.
தெரியல பிரியா ஆளை காணோம். ஆக்சுவலாக வர டைம் தான் இது பட் ஆனால் இன்னும் பிரியா ஏன் வரல தெரியல. புரியல ஜான், என்ன நான் பேசுறேன் எனக்கு புரியல. ஹாய் ஒய்எஃப்ஜி ஹலோ ப்ரோவையா? மாம்சே அசோக் தம்பி உங்களை கேட்டுட்டே இருக்காங்க. ஹாய் ரவி. ம், எனக்காக பாடுபட்டு உழைக்கணும் தம்பியே, தங்க தம்பியே. மனைவி தோற்று போகிறாள், வாழ்க்கை வெற்றி பெறுகிறார். நீங்கள் உங்கள் கணவரை வெற்றி செய்யுங்கள் சகோதரி. மிக்க மகிழ்ச்சி பிரதர், நீங்க போட்ட கமெண்டுக்கு. என்ன எல்லாரும் ஸ்பேனர் கேட்குறாங்க. ராதே ராதே. என்னது Radhe Radhe? Pramod, I new to life, I will. Hi hi. மாமா வந்து டீ போட்டுட்டு இருக்காங்க ஆர்த்தி. மாமா என் மாம்சே, என் வயசாங்க இப்போதாங்க நாலு முடிஞ்சு அஞ்சு. சாப்பிட்டேங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? Okay. Hi Meena sister, வெல்கம்டா. வணக்கம் உங்க மாப்பிள்ளை திருநெல்வேலியில இருந்து. அக்கா ம் சரிங்க. Chat me புரியல எம்ஆர், என்னது சாட் மீ மீன்ஸ் என்னது? ஹாய். நல்லா இருக்கேன் சதீஷ்குமார், நீங்க எப்படி இருக்கீங்க? மோகன் ஹாய். ஹலோ அண்ணா, நம்ம சேனல் அப்படியே லைக்.